வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஏங்க மெரினா பீச்சுக்கு வாங்க அப்படின்னு கூமாப்பட்டிக்கு எப்படி சொன்னாங்களோ அந்த மாதிரி இப்போ மெரினா பீச்சுக்கு சொல்கிற வகையில் மெரினா பீச்சில் ஒரு நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இங்கே மக்களை கவரும் வகையில். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃப்ளாக் சர்டிஃபிகேஷன், நீல கடற்கரை சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளூ ஃப்ளாக் பீச் அப்படின்னா என்ன, அது என்ன அந்த நீல கடற்கரை சான்றிதழ் அப்படின்னா, டென்மார்க்கை சேர்ந்த சுற்றுச்சூழல் கல்விக்கான அறக்கட்டளை அப்படிங்கிற அமைப்பு வந்து உலக அளவில் இருக்கிற கடற்கரைகளில் சிறந்த கடற்கரைக்கான சான்றிதழ்களை ஒரு சர்டிஃபிகேஷனை கொடுப்பாங்க. அது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா அந்த கடற்கரை, அந்த பீச் வந்து எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருக்குது, அங்கே வரப்போகிற சுற்றுலா பயணிகளுக்காக என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சு வச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக அந்த பீச் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து அந்த சர்டிஃபிகேஷனை கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேஷன் ப்ராசஸை வாங்குறதுக்காக சென்னை marina beach உட்பட ஒரு ஆறு பீச்சுகளுக்கு இங்கே வாங்குறதுக்காக தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறாங்க. அப்படி ஏற்கனவே இந்த சர்டிஃபிகேஷன் நம்மளுடைய கோவளம் கடற்கரைக்கு வாங்கப்பட்டிருக்கு. அதுபோக இன்னும் ஒரு ஆறு கடற்கரைக்கு வாங்கணும். இங்கே மெரினா மாதிரி, திருவான்மியூர், இது மாதிரி இன்னும் ஒரு ஆறு கடற்கரைகள் அதை வாங்குறதுக்காக அஞ்சு புள்ளி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட முதற்கட்ட பணிகளாக இப்போ இங்கே மெரினா பீச்சில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மாதிரியான கட்டமைப்புகள்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ப்ளூ ஃப்ளாக் சர்டிஃபிகேஷன் வாங்குறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதன் மூலமாக இந்த இடம் வந்து உலக அளவில் ஒரு சுற்றுலாத்தலமாக கவனிக்கப்படும். அப்படி கவனிக்கப்படுறதன் மூலமாக இங்கே சுற்றுலா பயணிகளோட வருகைன்றது அதிகமாகும். அது மூலமாக இங்கே லோக்கல் எக்கானமி அதிகமாகும், நிறைய வியாபாரங்கள் பெருகும். அப்படிங்கிற வகையில் தமிழ்நாட்டோட பொருளாதாரமும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஸோ அப்படியாக மேம்பாடு பண்ணுறதுக்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கிற அந்த ஒரு பணிகளினுடைய ஒரு பலனாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல தான் இப்போ நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
குறிப்பாக இந்த கட்டமைப்புகளில் கொஞ்சம் உள்ளார்ந்து பார்க்கும் பொழுது இங்கே வர்றவங்க வந்து இந்த வெயிலாக இருந்தாலும் கூட ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிழற்குடைகள், அதுக்கு கீழேயே வந்து மூங்கிலாலான ஒரு சேர்ஸு, இது போக மூங்கிலாலான குப்பை தொட்டிகள், உட்காருவதற்கான பலகைகள் இப்படின்ற நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் முழுக்க முழுக்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னா இது எதுவுமே பிளாஸ்டிக்ல இல்லை, எல்லாம் மூங்கிலால பண்ணப்பட்டிருக்கு, ஒரு இயற்கையோடு இயைந்த ஒன்றாக. இது போக கண்காணிப்பு கேமராக்கள், ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சர்வேலன்ஸ் இருக்கிற கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகள் விளையாடுறதுக்கான அந்த பார்க் செட்டப்ஸ் அது ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது போக நடைபாதைகள், சைக்கிள் போறதுக்கான பாதைகள் இதெல்லாமே இன்னும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இங்க மெரினா கடற்கரையில பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த மெரினா கடற்கரை இப்போ எந்த அளவுக்கு ஒரு புதுப்பொலிவோட காட்சி அளிக்குது அப்படிங்கறது பத்தி இங்க வர்ற மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பேசலாம். மெரினா பீச் ஒரு ரிலாக்ஸிங் பாயிண்டா இருக்கும். மோர் ஓவர் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆட் பண்ணும்போது இன்னும் எந்த அளவுக்கு ரிலாக்ஸிங் பாயிண்டா மாறி இருக்கு இன்னும்?
கொஞ்சம் பெட்டர் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஆக்சுவலி என்னென்னா இப்போ எல்லோரும் வந்து மதியானம் வரதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க.
ம்
காலைல மதியானம் வரதுக்கெல்லாம் யோசிப்பானுங்க, ஃபேமிலியாக வரதுக்கு. இப்போ நிறைய வெளியூர்லாம் வராங்க, எல்லாம் வெயிலில் உட்காந்து யோசிப்பாங்க.
ம்
இது இருக்கிறனால பெ பெட்டர் அவங்களுக்கெல்லாம் உட்காரதுக்கெல்லாம் எல்லாமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இங்கே விட முன்னாடி நிறைய பேர் வருவாங்க.
ம்
முன்னாடி கொஞ்சம் போட்டாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாமே பெட்டராக இருக்கும் அவங்களுக்கு.
ம் ஓகே.
நல்லாருக்கு. நம்ம சென்னையா இது அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு வச்சிருக்காங்க. ஸோ நல்லாருக்கு. இந்த பிளான் நல்லாருக்கு. இன்னும் மேலும் நல்லா பண்ணா நல்லாருக்கும்.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் என்ட்ரன்ஸ்லாம் பண்ணா நல்லாருக்கும். ஏன்னா அவ்ளோருந்து உள்ள வர கொஞ்சம் கஷ்டம். பட் ஆனா ஓகே. நல்லாருக்கு பார்க்க. இப்போ இது பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ கம்ஃபர்டபுளா இருக்கு வந்து உட்கார. வெயில் இல்லாம நல்லாருக்கு.
முன்னாடி இருந்தது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப குப்பையாக, ரொம்ப அசிங்கமாக, நிறைய லவ்வர்ஸ்லாம் வந்து ரொம்ப பேடாக இருக்கும்.
ம்
குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது எனி டைமும். ஸோ விளையாடுறதுக்கும் ரொம்ப பெருசாக இருக்காது. வந்தால் தண்ணியில் மட்டும் விளையாடிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி ரொம்ப அதிகமாக டைம் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப சுத்தமே இல்லாமல் ரொம்ப பெரியவங்க கூட ரொம்ப அன்ஈஸியாக ஃபீலாக இருக்கும்.
ம்
பட் இப்போ வந்து நல்லா பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. நல்லா குழந்தைங்களுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பார்க்குக்கு போனால் கூட இந்த அளவுக்கு இருக்காது. ஸோ இவ்வளோ பெரிய இடத்துல இந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம ரொம்ப thanks சொல்லணும். இப்போ வந்து நல்லா குட்டீஸ் ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. இந்த இடத்துல ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது.
ம்
ஆக்சுவலி முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே காலியாக இருக்கும். சும்மா கப்புள்ஸ் மோஸ்ட்லி இது மாதிரி போட்டதுனால கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
ம்
எல்லாம் அங்கங்கே கொஞ்சம் காலியாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்தாலே ரொம்ப யார் வந்து இப்போ நம்ம கப்புள்ஸாக வந்தாலுமே நம்மள என்ன நினைக்கிறாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக நினைக்கிறாங்க.
ம்
எல்லாருமே மற்றவங்க பண்ணுற தப்பால் நார்மல் ந நல்ல கப்புள்ஸ் கூட தப்பாக தான் நினைக்கிறாங்க.
ஓகே.
ஸோ இது மாதிரி போட்டதுனால கொஞ்சம் அங்கங்கே நிறைய பேர் வர பார்ப்பாங்க. ஸோ கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நான் நல்லது தான் இது.
ம்
ப்ளூ ஃப்ளாக் பீச்சு அதெல்லாம் போனோன்னா ஒரு நல்லாயிருக்கும். முன்னாடி வந்து இப்போ கொஞ்சம் டெவலப், அதுக்காக தான் இது பண்ணுறாங்க கேள்விப்பட்டேன்.
அந்த சர்டிஃபிகேஷன் வாங்குறதுக்காக தான் இந்த ஏற்பாடுகள் பண்ணுறாங்க. ஆ. ம்.
ஸோ அது நல்லது தான். இது இப்படி போட்டது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது, சூப்பராகவே இருக்குது. முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
ம்.
இப்போ கொஞ்சம் உட்கார்றதுக்கு போட்டது அதெல்லாம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது.
ஆ.
அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா I was playing வந்து water and was I'm collecting the seashells and I now also I was happy while I'm swinging. Uh, This is like was a park and also was a lighthouse.
ம்.
And while I'm seeing, I so excited to my mother. I want to call to her to this place. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ நான் வந்து thanks சொல்லியிருக்கேன் உங்கள் மு க ஸ்டாலினுக்கு.
ம்.
ஆனால் இந்த லீவ் டைமில் எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. எங்கள் மம்மி இப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி திறந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. It like a dog walks and many things. So thank you for giving us a nice park and a lighthouse. Thank you.
ஓ.
இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு, சுத்தமாக இருக்குது. வந்து அங்கே அந்த இடத்துல உட்காரும்போது ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம்.
நல்ல ஏரு, அப்புறம் மக்களுக்கு பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்குறக்கு.
ம்.
ஃபஸ்ட்டை விட இப்போ எவ்வளவோ டெவலப் ஆயிருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே. அந்த அதுவும் இந்த மூங்கில் சேர்லாம் போட்டு அதில் அது யூஸ் பண்ணீங்களா அது?
ஆ ரொம்ப நல்லா இருக்குங்க அதெல்லாம். ஆ பண்ணாங்க.
Okay okay. எப்படி இருந்தது அங்கே அதில் படுத்துக்கிட்டு அந்த கடலை பார்க்குற ஃபீல்?
ரொ ரொம்ப ஒரு அனுபவிக்காத ஒரு ஃபீலிங் அது சொல்ல முடியாது.
ஓ.
நல்லா இருக்குங்க.
இதுக்கு முன்னாடி வந்தப்போ குழந்தைங்க ஜஸ்ட்டு கடல் அலையிலையும் அண்டு மண்ணுலையும் தான் விளாண்டுட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ குழந்தைங்க விளையாடுறதுக்கான செட்டப் போட்டிருக்காங்க.
இப்போ அவங்களே வந்து இருந்துட்டு போகலான்னு சொல்கிறாங்க.
ஓ.
கொஞ்ச நேரம் இங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம், இங்கேயே கொஞ்ச நேரம் தங்கிட்டு நாங்கள் அந்த இடத்துலையே உட்காரணுன்னு ஆசைப்பட்றாங்க.
ம்.
அது ரொம்ப பெரிய விஷயம் அது.
ஓ, அந்த குழந்தைங்களுக்கான செ விளையாட்டு விளையாடுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்களா?
ஆமாங்க, அதுவும் நல்லா இருக்குங்க. விளையாண்டாங்க பசங்க.
அது எப்படி இருக்குது?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஓ, ஓகே.
ரொம்ப பரவாயில்ல.
இந்தமாரி ஏற்பாடெலாம் சென்னையில் க அதுவும் சென்னை மெரினாவில் இந்தமாரி பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கு. உண்மையிலே இந்த இடத்தோட தரத்தை உயர்த்துறது தான்.
ம்.
இதுக்கு முன்னாடி வரந்த பெரியவங்களாம் அங்கே வந்து போனாங்கன்னா, பீச் கடற்கரையோரம் வந்து போனாங்கன்னா அவங்க உட்காரத்துக்கு சரியான இடம் இருக்காது.
ம்.
அதனால் முதியோர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ வந்து அரசாங்கம் இந்த நீலக்கொடி சான்றிதழுக்காக நிறைய ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இந்த மரம்லாம் நட்டு வச்சு உண்மையிலே இந்த ஏற்பாடெலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் இதோட பராமரிப்பு வந்து தொடர்ந்து இதே இதேமாரி இருக்கணும். எங்களுக்கு அந்த ஜிம் ஒர்க்கு செட்டப்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கு எங்களுக்கு.
ம் ம் ம்.
அது எங்களுக்கு ரொம்ப பயன்பட வேண்டியதாக பயன்படக்கூடியதாக இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்லூரிகள்லாம் இருக்குது. மாணவர்கள்லாம் அடிக்கடி வந்து இது பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு உபயோகரமான பொருட்கள்லாம் இருக்குது.
ஓகே. இது போக இன்னும் இந்த கிளீன்லினஸ் இதெல்லாம் பார்க்கும்போது சுத்தமாக இருக்கிறதாக ஃபீல் பண்ணுறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா marina beach எப்போவுமே வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், சுத்தமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அது இப்போ அதிகமாக வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது வெளியில் இப்போது மற்ற பீச்சுக்கெலாம் இப்போ பாண்டிச்சேரி அங்கெல்லாம் போனி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சேம் கொண்டு வராங்க இப்போ மொத்தமுமே.
ம்.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி மாதிரி இப்போது நம்ம பாண்டிச்சேரி காசு கொடுத்து போகிறதுக்கு பதிலாக மெரினாக்கே வந்துடலாம் பேசாமல், அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க இப்போ. நல்லா இருக்குது இங்கெல்லாம், பெட்டராக தான் இருக்குது.
ம். ஓகே.
ஏன்னா முன்ன வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்குலாம் இருக்காது. பட் ஆனாலுமே கூட்டம் இருக்கும்.
ம்.
ஸோ இது போட்டதுக்கப்புறம் மேபி வந்து இப்போ காஸ்ட்டு பிரைஸ் போட போறேன் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. பிரைஸ் போட்டாலும் மேபி இந்த இடத்துல க்ரௌட் இருக்க தான் போகுது. ஏன்னா வரவங்க வந்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ அத நம்
ஆனால் அப்படி காஸ்ட் போடுறாங்க இல்லைங்களா, அது சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அஸ் அ யூஸராக
போட்டா மேபி வந்து இந்த இடம் வந்து கிளீனா இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி இருக்- இருந்திருக்காதுல்ல. ஸோ அதனால காஸ்ட்டுன்றது பெருசாக நம்ம யோசிக்க, இப்போ எவ்வளோ காசு கொடுத்து நம்ம எங்கெங்கேயோ போகிறோம்.
ம் ம்
ஒரு அறுபது ரூபா கொடுத்தோம் இல்லை முப்பது ரூபா கொடுத்தோம் இங்கே வரது நம்ம எதுவும் பெருசாக இல்லைல்ல. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் ஒரு நாளைக்கு. ஸோ பெனிஃபிட் தான். பட் நல்லா இருக்குல்ல ஏரியா, நம்ம நல்லா பார்த்துக்கிறாங்க. உள்ளே இருக்க ஒரு ஒரு குப்பையுமே சரி அவங்க வந்து பராமரிக்கிறதுக்காக ஆள்லாம் வச்சுருக்காங்கல்ல. ஸோ அதுக்கான காஸ்ட்டாக கூட இருக்கலாம்.
ம் ம் ம்
கோவா கம்பேர் பண்ண போனால் கோவாக்கெலாம் போக வேணாம், நம்ம சென்னையே போதும். ஸோ அந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு.
ஓ ஓகே. ஸோ இங்கே ஒரு ஒரு குட்டி கோவா அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.
ஆ சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம். இப்போ நெறைய பேருக்கு வந்து இப்போ காசு இருக்கவங்க போலாம்.
ம்
காசு இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு ஃபீல்ல இருக்கணும் அப்படின்லாம் யோசிச்சு நெறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பெட்டர் ஆஃப் அ எந்த ஒரு அமௌண்ட்டும் இல்லாம நம்ம ஜாலியா இங்க வந்து உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாம்ல. அவங்களுக்கும் சின்ன சின்ன ஆசை இந்த மாதிரி நிறைவேத்துறதுக்கான நல்ல ஒரு பிளேஸ்.
நல்லா பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நம்ம சென்னை பீச்சில் தான் இருக்கோமா இல்லை அதர் கண்ட்ரியில் இருக்கிறோமான்னு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இன்ஸ்டாவில் கூட நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
ம்
ஸோ நான் இப்போ ஃபஸ்ட் டைம் வரேன். இதுக்கு முன்னாடி வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ரொம்ப சுத்தமாக இருக்குது, நீட்டாக இருக்குது.
ஓகே.
ரொம்ப நன்றி சொல்லியிருக்கோம் கவர்மெண்ட். பொதுமக்களும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும்.
ம்
ஏன்னா நம்ம இருக்கிற இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டா அது நம்மளுக்கு ரொம்ப நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது.
ஓகே.
அதுக்கு நம்ம பொதுமக்கள் ரொம்ப அதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். கவர்மெண்ட் சொல்கிற சிஸ்டம்னையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும்.
It's like a Goa. எனக்கு ரொம்ப ஃபீலாக, மற்றவங்களுக்கு ஃபீல் ஆகலையோ இல்லையோ, எனக்கு வந்து இது கோவா மாதிரி ஃபீல் ஆகிருக்கு. And it was like a foreign and like also Chennai and a foreign. ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து தேங்க்ஸும் சொல்லியிருக்கேன். மெனி டைம்ஸ் நான் thank you சொன்னேன் எங்கள் மம்மிக்கு இந்த இடத்துக்கு வந்து. But this is first time நான் சென்னை இந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கு. Like glass effect and aquarium எஃபெக்டில் சூப்பராக இருக்குல்ல. ட்ராம்ப்ளினை வச்சுட்டு, லைட் ஹவுஸ் வச்சுட்டு, ஸ்விங்ஸ் வச்சுட்டு, நிறைய திங்ஸ்லாம் வச்சுட்டு கோவா மாதிரி பக்காவாக ரெடி பண்ணியிருக்கீங்க. Thank you for giving us this.
நம்ம மக்களும் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம்
இருக்கவங்க வந்துட்டு நிறைய குப்பை போடாமல் இந்த பீச்செல்லாம் கொஞ்சம் நல்லா பாதுகாப்பாக நம்மளும் பார்த்துக்க வேண்டிய கடமை இருக்குது.
ம்
ஃபாரின் செட்டப் இல்லைனாலும் அதுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். முதல்ல விட இப்போது இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
நினைக்கிறீங்க?
இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம்.
ஓகே. ஸோ இது மூலமாக இங்கே இன்னும் பொருளாதாரமும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இன்க்ரீஸ். ஆனால் இப்போ இப்போ ஆக்சுவலி வந்து ஃபாரினர்ஸ் வந்து அதிகமாக வந்து பாண்டிச்சேரி வராங்க, இங்கே கம்மி தான்.
ம்
இப்போ இது போகிறனால ஃபாரினர்ஸ் இன்னும் அதிகமாக வருவாங்க நம்ம ஊருக்கு, கண்டிப்பாக வருவாங்க. இப்போது இதை வந்து நம்ம ஒரு டூரிஸ்ட் ப்ளேஸாக மாற்றலாம். இப்போ பாண்டிச்சேரி டூரிஸ்ட் ப்ளேஸ் மாதிரி சென்னையை டூரிஸ்ட் ப்ளேஸாக மாற்றலாம். இப்போ ஈசிஆர் போகிறாங்க எல்லோரும், ஈசிஆர் டூரிஸ்ட் ஆக்கிட்டாங்க.
ம்
இப்போ எப்படின்னா மகாபலிபுரத்துலேருந்து ஈசிஆர் அந்த கனெக்ஷனில் வந்து டூரிஸ்ட்டாக மாற்றிட்டாங்க இப்போது. அதுக்கு பதிலாக இப்போது இன்னும் கிட்ட பார்த்தோன்னா மெரினா கிட்ட இருக்கும். இப்போ இதை டூரிஸ்ட்டாக மாற்றினா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் இதே கொஞ்சம் அதிகமாக போட்டாங்கன்னா இன்னும் டூரிஸ்ட் வர சான்ஸ் அதிகமாக இருக்குங்க. அதனால்.
இது போடுறதுனால பரவாயில்ல, கொஞ்சம் வியாபாரம் எங்களுக்கு பரவாயில்ல.
ம்
அறநூறுபா எழுநூறுபா விற்றுன்னு போதெல்லாம் நாங்கள் ஒரு ஆயிரரூபா விற்றுன்னு போகிறோம்.
ம்
ஆனால் எங்கே இருக்கிற ஜனங்க வருது பார்க்குதுங்க, எல்லாம் அதுங்க இன்ட்ரெஸ்ட்டாக விளாடுதுங்க. அது முன்ன சுத்தமாக வியாபாரம் இல்லாத தான் இருந்தோம் நாங்கள், வியாபாரமே கிடையாது.
ம்
இந்த ஞாயிற்றுக்கிழமைனா ஆயிரரூபா பார்க்கறதுக்கு பெரிய விஷயமா இருந்தது.
ஓ,
எதோ இது போடுறதுனால நல்லா சந்தோஷமாகுது, பசங்க ஜாலியாக பண்ணுதுங்க, ஜா ஜாஸ்தியாக வரணும்.
ஜனங்க இன்னும் ஜாஸ்தியாக வராங்க.
இன்னும் இல்லை டிவிலையும் பேப்பர்லேயும் போட்டோன்னா இன்னும் பார்க்குறதுக்கு இன்னும் செய்ய வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது இருக்குதுன்றாங்க.
ஆ ம்
ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டில் போட வேண்டாம்னு சொன்னோம்.
ம்
ஆனால் இது போட்டது உங்களுக்கு வியாபாரம் ஓடும், பாருங்கன்னா அதே மாதிரி ஏதோ பரவாயில்ல, நாங்கள் ஒரு ஆயிரரூபா சம்பாரிச்சுன்னு போகிறோம்.
ம் ம் ம். ஓகே.
போடுற பொருளுக்கு நாங்கள் ஐயாயிரரூபா பொருள் போட்டாலும் நாங்கள் ஒரு ஆயிரரூபா சம்பாரிச்சுன்னு போகிறோம், அவ்வளோதான்.
ம் ம்
இன்னும் நம்ம மற்ற நாடை பார்க்கும்போது நம்ம நாட்டிலேயும் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அதிகமாக இருக்குது. நல்லா பண்ணுறாங்க இப்போ இருக்க கவர்மெண்ட்டு.
ம்.
இதே போல் இன்னும் அதிகமாக பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிறதா ஃபீல் பண்ணுறீங்களா?
ஆ இன்டர்நேஷ்னல் லெவலில் அதான் அந்த ப்ளூ ஃப்ளாக் வாங்குகிற அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. நான் மற்ற நாடு வளர்ச்சியை மாதிரி நம்ம நாடும் ரொம்ப வளர்ச்சியில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்குது. இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே பண்ணலாம். அவங்க நிறைய பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரோப் ட்ரெ ரோப் கார் மாதிரி போடுறேன் அப்படிலாம் பார்த்தேன். இன்ஸ்டாகிராமில் நிறைய பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஸோ அது பெட்டராக இருக்கும். அப்படிலாம் பண்ணால் நல்லா தான். சென்னை ஆல்ரெடி சென்னைனா கொஞ்சம் எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
ம்
இது மாதிரி பண்ண பண்ண கொஞ்சம் பெட்டராக நல்லாவே இருக்கும், சூப்பராகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம்.
பொருள் காட்சிக்கு போனோம்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும், லைக் அக்வாரியம் மாதிரி.
ம்.
இன்னும் இருந்தால் இன்னும் எக்ஸலண்ட்டாக அண்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய பீப்புள்ஸும் வருவாங்க, நிறைய சேல்ஸும் இருக்கும்.
ஓகே. ஆனால் இதெல்லாம் போட்டதுனால உங்களுக்கு வியாபாரம் அதிகமாக இருக்குது.
கொஞ்சம் பரவாயில்ல.
ம்
ஆனால் மனுஷன் ஒரு ஆயிரரூபா எடுத்துன்னு போனால் எவ்வளோ சந்தோஷம். இப்போ நேற்று நாங்கள் ஒரு பத்தாயிரரூபா பொருள் இறக்கணும், நேற்று ஆயிரரூபா விற்றோம்.
ம் ம்
இந்த இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்ன வருமானம் தாத்தா தான் தெரியும். அந்தமாரி எடுத்துன்னு போகிறோம், அவ்வளோதான்.
ம். சரி சரி.
வீட்டு செலவுக்கு சாப்பாடுக்கு செலவுக்கு ஓடுது.
ம்
கடங்காரன் கடன் கொடுத்து மிச்சம் ஏதோ சாப்பாடு தள்ளு போடுறோம். குழந்தை குட்டிங்க இருக்குது, அது வச்சு ஓட்டுறோம்.
ம். இதெல்லாம் போடும்போது நீங்களாம் கடை போட்டிருக்கீங்க, அதனால இந்த கடையெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அழகு கெட்டு போகுது, அதனால கடையெல்லாம் வேற இடத்துக்கு மாற்றிருங்கன்னு எதுவும் சொன்னாங்களா?
இல்லையே, அப்படிலாம் இல்லை. அதாவது இந்த பொருள் போடுறது நீங்கள்லாம் கடைங்க சுத்தமாக வச்சுக்கோன்னாங்க.
ம். ஓ, சுத்தமாக வச்சுக்க சொன்னாங்க.
சரி, நாங்கள் சுத்தமாக வச்சுக்கிறோம், அதை பற்றி குப்பைலாம் இருக்கக்கூடாது, இது இந்த பீச்சு போல் வரணும், கோவா பீச்சு போல் நல்லா இருக்குது, இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற பீச்சு வரும்.
ஆ ஆ.
சரி, நீங்கள் எப்படி பண்ணுறீங்களா பண்ணுங்க, ஆனால் துண்டுற பொருள் மட்டும் போட்டுறாதீங்க, எங்களுக்கு அடிப்படும்.
ம் ம்
இப்போ இதனால விளாட்ற பிள்ளைங்க வருதுங்க, விளாடுறதுங்க ஒரு தண்ணி பாட்டில் வருது, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குறாங்க, அது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ம்.
நீங்கள் துண்டுற பொருளை போட்டாக்கா எங்களுக்கு நஷ்டம்.
ஓ.
எங்களுக்கு அது அப்புறம் அந்த வியாபாரமே எங்களுக்கு இல்லாத போயிடும். இல்லை, இப்போ ஜனங்க இப்போ புதுசாக ஒன்று போகிறதுன்னா எங்கே போவோங்க?
ம். ஆமாம்மா.
அந்த புது இடத்துக்கு தான் போவோங்க, பழைய இடத்துக்கு வராதுங்க.
ம் ம். ஓ, கவர்மெண்ட்லேருந்தே அந்த மாதிரி போடுறேன்னாங்களா? கேன்டீன் மாதிரி அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் சொல்லலை, அதுவெல்லாம் வராது, இதுங்க மட்டும் விளையாட்டு பொருள் தான் போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
நாங்களும் தாங்க அது எதுவும் பேசலை.
ஓ, சரி சரி சரி.
இன்னும் அவங்க சொல்லக்கூட நாங்கள் எதுவும் பண்ண முடியாது.
ஆனால்
இல்லை.
ம் இன்னும் இந்தந்த செட்டப்ஸ்லாம் கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் அது மோர் பாயிண்ட்ஸாக இருக்கும், வேல்யூபிளாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயம்?
ம். கொஞ்சம் ஃப்ரண்ட் ஆஃப்ல இப்போ ரொம்ப உள்ள இருக்கிறதுனால இதே மாதிரி அங்கங்க போட்டா நல்லாருக்கும்.
ம்.
இப்போ கொஞ்சம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, வெறும் காலியாவே இருக்குல்ல. ஸோ இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் முன்னாடியும் ஆமா.
இது இப்போ இந்த செட்டப்ஸை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்றீங்க.
இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தூரம்லாம் போனா பீச் நெறைய இருக்கு.
Okay okay.
ஸோ அங்கேயுமே போட்டா இன்னும் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க நெறைய பேர்.
ம். ஓகே.
ஃபேமிலியா வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
marina beach ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, மெரினா பீச்சுக்கு போனாலே இந்த கப்புள்ஸ் தொல்லை தாங்க முடியலப்பா, நிறைய பேருக்கு அந்த ஸ்டார்ட் இப்போ வரைக்குமே இருக்குது.
ம்
ஸோ இது மாதிரி போட போட ஃபேமிலிஸ் அதிகமாக வருவாங்க. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, மெரினா பீச்சா, ஐயோ அங்கே வேணாம்ப்பா, கப்புள்ஸ்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க, ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு நினைக்கிறான்.
ம் ம் ம்
சும்மா அங்கங்கே ஒரு ஒரு மூலையில் உட்காந்துன்னு வெறுப்பாக பண்ணுறாங்க, அது நம்மளுக்கு பிடிக்காது. இப்போ நம்ம நல்லா நம்ம கப்புள்ஸாக வந்தாலுமே அவங்க என்ன நினைப்பாங்க, இதுங்களும் அது பண்ணுறது தான் போதுங்க போல் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துடும்.
ம் ம்.
ஸோ அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இப்போலாம் மாறணும்னு நினைக்கிறேன்.
இப்போ அதெல்லாம் மாறும்னு நினைக்கிறீங்க.
இப்போ அங்கங்கே போடப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இன்னும் கேமராஸ்லாம் வச்சா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் பேபிஸ்க்கு ஒரு டென்ட்டு அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், கம்மியாக தான் இருக்குது.
இன்னும் பண்ணலாம்.
அந்த ஒரு இடத்துல மட்டும் தான் போட்டிருக்காங்க. இன்னும் பெருசாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்க.
ம்.
பசங்களுக்கு இவங்கெல்லாம் ஸ்பெஷல் சைல்டு.
ம்.
அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு அந்த நடக்கிறதுக்கான அந்த இது வழியை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க.
ம். ம்.
இவங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு இடத்துல அமைச்சாக்கா வர்றவங்க அங்கங்கே அப்படியே இப்போ உள்ளே போகிறக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு.
இன்னும் சில விஷயங்கள் தேவைப்படுது.
ஆமாம், கண்டிப்பாக தேவைப்படும்.
மாற்றுத்திறன் கொண்டவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இவங்களால நடக்க முடியல அங்கேருந்து கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் சொல்லிகிட்டே வந்தாங்க, நடக்க முடியல நடக்க முடியலன்னு.
ம்.
அந்த ஒரு இடத்தையே தேடணும்.
ம்.
இப்போது அந்த பாதை போட்டிருக்காங்கல்ல, ஆ அதுதாங்க.
அந்த பலகை போட்டிருந்த செட்டப்புன்றது நடக்கிறதுக்காக.
அந்த ஒரு இடத்த தேடணும், எங்கேயுமே கிடைக்கல. நாங்கள் பார்த்த இடத்துல எங்கேயுமே அது சிக்கலை. சரி இதுக்குள்ளேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து வந்தோம்.
ஓ!
அங்கே உள்ளே போகிறக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு இடத்துல இருந்தாக்கா அங்கே போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
பசங்களுக்காக தான் சொல்கிறேன்.
நடைபாதை வேணும் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாங்க, வேறு ஒன்றும்.
ஆனால் இந்த ஏற்பாடெலாம் நல்லா இருந்தாலும் இதோட பராமரிப்பு தான் நம்ம ரொம்ப முக்கியமாக பேசணும்.
ம்.
ஏன்னா இப்படி இதோ அரசாங்கம் எத்தனையோ திட்டங்கள் நல்லா பண்ணுது. ஆனால் அதோட பராமரிப்பு தான் தொடர்ந்து கேள்விக்குறி ஆகிட்டுருக்கு.
ம்.
அதேமாரி இந்த திட்டமும் வரக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்க்குறேன்.
ஆகிடக்கூடாதுன்னு அரசாங்கத்தை ஒரு கோரிக்கையாக வச்சு.
அங்கே பாண்டிச்சேரியிலலாம் இந்த பேராஷூட்டில் போகிற செட்டப்ஸ்லாம் இருக்கும்ல, அது அது மாதிரி இங்கேயும் இன்னும் டெவலப் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக. ஆமாம், ஆக்சுவலி இப்போது ரீசென்ட்லி போட்டிருந்தாங்க பாரிஸில் நம்ம வரம் அந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னு போட்டு.
ம்.
இப்போது அந்த ஃப்ளை ஓவர் போட்டிருந்தாங்க சொன்னாங்க.
ம்.
அதுவும் கொஞ்சம் ரீச் பண்ணுற சொன்னாங்க. அந்த மாதிரி போகிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லது தான். சேஃபாக இருக்கணும், அதுதான் பிரச்சனை இல்லை.
ம்.
சேஃபாக பண்ணால் ஓகே தான் அவங்க பண்ணுறது எல்லாமே.
சரி.
இந்த ஜல்லிக்கட்டு நடந்தது, இந்த சுனாமி வந்தது, நிறுவனம் வந்தது, எல்லாம் இந்த இடம் தான். வாழ்க்கை பிறந்தது நாற்பது வயசு இங்கே ஓடி போச்சு எங்களுக்கு. நான் நாங்கள் பதினெட்டு வருஷமாக போடுறேன் கடை இங்கே.
சரி, சரி.
நான் ஏற்றுக்குப்போம்.
ம்.
வீரமணி கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஆமாம்.
அந்த இடத்துல இருந்து வரேன் நான். நான் அப்போ அவர் இருக்கும்போதெல்லாம் நாங்கள் கடை அப்படின்னு நினச்சா நான் ச அண்ணா சமையலே போட்டிருப்பேன்.
ஓ! ஓ! சரி, சரி.
அப்போல்லாம் வந்து நான் இது இல்லை, இதை போட்டேன். பதினெட்டு வருஷம் காற்று மழை பெருசு சுனாமிலாம் பார்த்துட்டோம். அந்த இடத்துல இதே இடத்துல தான் இருந்த சத்திரம், நாங்கள் வீட்டில் இருந்த சத்திரம் கிடையாது.